வணக்கம் உறவுகளை மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒலிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் சீரியலில் ராஜி யாருக்கும் தெரியாமல் டியூசன் எடுத்த விஷயமும் நகையை வடிவடம் வாங்கியது பற்றியும் பாண்டியன் வீட்டுக்குள் வைத்து ராஜியிடம் கேள்வி மேல் கல்வி கேட்டு பிரச்சனை பண்ணுகிறார் அத்துடன் ராஜி எல்லாம் கதருக்காகத்தான் நான் செய்தேன் என்று சொல்லிய நிலையில் கதர் நீ ஏன் எல்லோரிடமும் போய் சொல்லிட்டு டியூசன் எடுத்தாய் நீ செய்த வேலை ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை அதனால் எல்லோரிடமும் சொல்லிட்டே நீ செய்திருக்கலாம் என்று சொல்கிறார் அப்பொழுது மீனா ஆரம்பத்தில் ராஜி அனைவரிடமும் சொல்லி டியூஷன் எடுக்கும் ஆர்வத்தை பற்றி மாமாவிடம் பெர்மிஷன் கேட்டிருந்தார் ஆனால் மாமா பெர்மிஷன் கொடுக்காதால் ராஜிக்கு வர வழி இல்லை அதனால கோம் டியூஷன் எடுக்க முடிவு பண்ணினால் என்று சப்போர்ட்டாக பேசுகிறார் இப்படி மீனா சப்போர்ட்டாக பேசும்போது அனைவரும் வாயடித்து நின்று விட்டார்கள் அத்துடன் கோமதி என்றால் ராஜி டியூஷன் எடுப்பதற்கு நீதான் காரணமா உனக்கு முன்னாடியே தெரியுமா நீதான் அவளுக்கு உதவி பண்ணினாயா என்று கேட்கிறார் அதற்கு மீனா என்று சொல்லிய நிலையில் ராஜி மீனாவை காப்பாற்றும் விதமாக அக்காவுக்கு எதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அக்கா என்னை காப்பாற்றுவதற்காக போய் சொல்கிறார்கள் என்று சமாளிக்கிறார் ஆனால் மீனா நான் தான் இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் என்று சொல்லிய நிலையில் செந்தில் மீனாவை திட்டுகிறார் எந்த ஒரு விஷயமும் பெரியவங்க கிட்ட கேட்டு பண்ணனும் உனக்கு தெரியாதா உன் தான் எல்லாமே பண்ணுவியா என்று கேட்கிறார் உடனே பாண்டியன் மீனா உதவி பண்ணி இருக்கிறார் என்று தெரிந்ததும் பொங்க ஆரம்பித்து விட்டார் நான் நினைச்சேன் இதுக்கெல்லாம் காரணம் நீயாகத்தான் இருப்பாய் என்று அதே மாதிரி நடந்திருக்கிறது நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைக்கிறேன் தா இந்த ராஜியை கெடுக்கிறதே நீதான் என்று மீனாவை திட்ட ஆரம்பித்து விடுகிறார் அப்பொழுது கோமதியும் மீனா மற்றும் ராஜியை கோபப்பட்டு பேசுகிறார் இதனைத் தொடர்ந்து செந்தல் மற்றும் கதில் பொண்டாட்டிகள் செய்த தவறுக்காக பாண்டியரிடம் மன்னிப்பு கேட்டு தலைக்குடித்து நிற்கிறார்கள் அடுத்ததாக பாண்டியன் கோமதியுடன் நாளைக்கு நகையை இருந்து எடுத்து அவர்களிடம் கொடுத்து கொடுத்துவிடும் என்று சொல்கிறார் அதன்படி கோமதி நகை எடுக்கப் போகும்பொழுது சில நகைகள் மாற்றிக் கொடுக்க போகிறார் அதில் ஒரு நகையாக தங்க மயிலின் நகை ராஜின் அப்பாவிடம் சேரப்போகிறது இதை வாங்கியதும் சக்திவேலுக்கு போலி நகைகள் என்று தெரியவரப்போகிறது அதன் மூலம் மறுபடியும் ராஜி அப்பா மற்றும் சித்தப்பா சேர்ந்து பாண்டியனை அசிங்கப்படுத்தி பேச போகிறார்கள் அப்பொழுது பாண்டியன் அது யார் நகை என்று பார்க்கும் பொழுதுதான் போகிறது இது தங்கமையில் நகை என்று பிறகு சந்தேகத்தின் அடிப்படையில் தங்கமையிலின் அனைத்து நகைகளையும் செக் பண்ணி பார்க்க போகிறார்கள் அப்பொழுது கையும் கழுவமாக தங்கமையில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது இதன்படியே இந்த கதைகள் விறுவிறுப்பாக அடுத்தடுத்து நகர்ந்தால் டிஆர்பி ரேட்டிங்ல ஒரு படி முன்னுக்கு வந்துவிடும் இதைத்தான் மக்களும் இது பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழ உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க